ஜெயா பயங்கர கோவமாக இருக்காங்க. இங்கே பாருங்க, இது யார் பண்ணான்னு தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் இருக்குது, இப்படி அசிங்கப்படுத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரூம்குள்ளே போயிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு ஒன்றுமே புரியலைங்க, யாராக இருக்கும், அதுவும் ரூம்குள்ளே நடந்தது யார் எடுத்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்டு இருக்காங்க. இதை கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விடுமா, நீ ஏமா இப்படி பண்ணிட்டு இருக்க, கண்டிப்பாக பொன்னி பண்ண வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், நீங்கள் எப்போவுமே அந்த பொன்னிக்கு தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசுவீங்க, எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா சொல்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, தப்பு இருக்காதுன்னு தான் நான் சொல்கிறேன், நான் வேறு எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் தயவுசெய்து என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக ஜெயா இருக்காங்க. அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. பொன்னி அங்கேருந்து வராங்க, அவங்க அம்மாவோட ஃபோட்டோவாண்ட நிற்கிறாங்க. நின்றுட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. அம்மா நான் இந்த மாதிரி தப்புலாம் பண்ண மாட்டேம்மா, ஆனால் நான் பண்ணேன்னு சொல்கிறாங்கம்மா. நான் யாருக்கும் கஷ்டத்தை கொடுக்கணும்னு நினைக்க மாட்டேம்மா, அதுவும் இவ்வளோ பெரிய அசிங்கத்தை நான் பண்ணியிருப்பேனாம்மா, அவங்க அவமானப்படணும் அசிங்கப்படணும்னு நான் நினைப்பேனாம்மா, நான் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணவே இல்லைம்மா, ஆனால் ரொம்ப என்னை திட்டுறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி எப்படியும் அவங்க அம்மாட்ட சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அம்மா எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலம்மா, எனக்கு மனசுக்குள்ளே அவ்வளோ கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்டே இருக்காங்க. இது எல்லாமே பிரீத்தி பார்த்துட்ருக்காங்க. அங்கேருந்து வராங்க பொன்னி. வந்த உடனே அப்படி பார்க்குறாங்க. பார்த்தீங்களா ரெண்டு பேர் மேலேயும் சேர்த்து பழி போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பிரீத்தி. அதை கேட்டவுடனே அப்படியே சரி விடுங்க, அவங்க ஏதோ தெரியாமல் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. இல்லை எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் போய் அந்த மாதிரிலாம் பண்ணுவேனா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நீங்களும் பண்ண மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், நானும் பண்ணலை, அப்போ யார் பண்ணாங்கன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜெயா பயங்கர கோவமாக சொல்கிறாங்க அவங்க மாப்பிள்ளையை கூப்பிட்டு, இங்கே பாருங்க இதை யார் பண்ணாங்கன்னு எனக்கு கண்டிப்பாக தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே வெளியே ஒரே கூட்டமாக இருக்குது. என்ன ஒரே கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. வந்துட்டு சந்திரசேகர் எல்லாருமே வெளியே நிற்கிறாங்க. வெளியே எல்லாருமே கூட்டத்தோடு நின்று கல்லெல்லாம் தூக்கி வீட்டுக்குள்ளே அடிக்கிறாங்க. அப்படியே மேலே பட்டுடுச்சு சந்திரசேகரோட நெத்தியில அப்படியே ரத்தம் வருது. அப்படியே உள்ளே வாங்க, சீக்கிரம் உள்ளே வாங்கன்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. பார்த்தீங்களா இங்கே எவ்வளோ பெரிய கலவரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வீட்டு வாசலோட முன்னாடியே வந்து அடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்னங்க பண்ணுறது, என்னதான் பண்ணுறதே தெரியலையே, இந்த இந்த உண்மையை நம்ம சீக்கிரமாக நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா சொல்கிறாங்க. மாப்பிள்ளை நீங்கள் சைபர் கிரைமுக்கு ஃபோன் பண்ணி எல்லாமே கேளுங்க, இந்த இந்த வீடியோ வந்து எப்படி போச்சு, யார் மூலயமா போச்சு, எல்லா டீட்டெயில்ஸும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் பண்ணுறத இப்போவே நான் எல்லாமே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாப்பிள்ளை சொல்கிறாரு. அதே மாதிரி எல்லாமே விசாரிக்கிறாங்க. விசாரித்து முடிச்சிட்டோடனே சொல்கிறாங்க, இந்த வந் இந்த வீடியோ வந்துட்டு இந்த பொண்ணுன்றவங்க அவங்க மொபைல்லேருந்து தான் போயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பயங்கரமாக கோவம் வருது ஜெயாக்கு. அப்போது இந்த வீடியோவை உன்னோட ஃபோன்லேருந்து தான் நீ எடுத்து அனுப்பியிருக்கல்ல, ஆனால் ஒன்று நீ பண்ண தப்புக்கு உனக்கு நல்ல ஒரு தண்டனை கொடுக்கணும், உனக்கு எவ்வளோ தைரியம் தான் நீ இப்படிலாம் பண்ணியிருப்ப, இங்கே பாருங்கள் இதுக்கு மேலே நான் இந்த வீட்டில் இருக்க தயாராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா துணியெல்லாம் எடுத்துகிட்டு வெளியே போகிறாங்க. ஏன் ஜெயா நீ இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க, இப்போ உனக்கு என்ன தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்கிறாரு. இந்த பொண்ணு இந்த வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா சொல்கிறாங்க.
அத்தை நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், நானே போயிடுறேன், நான் வீட்டை விட்டு போயிடுறேன், நீங்கள் இங்கேயே இருங்க, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பொன்னி போகிறாங்க. போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க. அதை பிரீத்தி பார்க்குறாங்க. பார்த்த உடனே அப்படின்னு நினைக்கிறாங்க, நான் நினச்சது நடந்துடுச்சு, நான் தான் உன்னோட ஃபோனை எடுத்து வீடியோ எடுத்தேன், எடுத்துட்டு நான் தான் இது எல்லாமே பண்ணேன். அது என்ன காரணம் தெரியுமா? நீ வீட்டை விட்டு வெளியே போகணும், நான் நினச்சது நடந்துடுச்சு, இப்போ தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி பயங்கரமாக சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படியே பொன்னி அழுதுகிட்டே அங்கேருந்து போகிறாங்க. சந்திரசேகர் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காரு.